அனைவருக்கும் வணக்கம். இந்த வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது எந்த ஒரு வீட்டிலும் இருள் சூழ்ந்து கதவுகள் அடைக்கப்பட்டு இருக்குதோ அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் கண்டிப்பாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூட்டிய வீட்டுக்குள்ள எதிர்மறை ஆற்றல் தான் அதிகரித்து காணப்படும். அங்கு விஷ ஜந்துக்களும் விஷப்பூச்சிகளும் குடிக்கொள்ள ஆரம்பிக்கும். ஒரு வீட்டில் பாம்பு, தேள், பூரான் இது போன்ற விஷப்பூச்சிகள் அடிக்கடி வருது அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வ கடாட்சம் கண்டிப்பாக குறைந்திருக்கு அப்படின்னு அர்த்தப்படுது. வீட்டை எப்போவுமே நாம் சுத்தமாகவும் ஈரப்பதம் இல்லாமையும் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் எந்த விதமான துர்சக்திகளும் விஷ ஜந்துக்களும் நுழைய விடாமல் நம்ம பார்த்துக்கிறது தான் நல்லது. சரி, இது நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இல்லை அப்படிங்கிறதுக்கான சில அறிகுறிகளாக சொல்லலாம். இதே போல் தெய்வ சக்தி இல்லாமல் இருந்தால் இன்னும் அந்த வீட்டில் என்னெல்லாம் நடக்கும், அதே போல் தெய்வ சக்தி இருக்கும்போது என்னெல்லாம் இருக்கும், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய அறிகுறிகள்லாம் நீங்களும் உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் அடி மேலே அடி விழுந்துட்டே இருக்குன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது ஒன்று தடையாக இருக்குது. ஒரு திருமணமோ சுபகாரியமோ எது செய்யணுன்னாலும் அதுலேயும் நிறைய தடங்கல்கள் வருது. நான் என்னதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான பலன்கள் சொல்லுவாங்க. நீங்கள் சாதாரண வீட்டில் இருந்தாலும் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தாலும் ஜன்னல் கதவுகளை திறந்து பஞ்ச பூதங்களும் உள்ளே வரும்படி செய்கிறது தாங்க நல்லது. கொஞ்ச நேரத்துக்காகது நாம் இப்படி பஞ்சபூதங்களை உள்ளே விடணும். முந்தைய காலகட்டத்திலெல்லாம் முற்றம் வைத்து வீடுகள் அமைப்பது நம்ம பார்த்துருப்போம். மழை, காற்று, வெளிச்சம் அப்படின்னு எல்லாமே நம்ம வீட்டிலுக்குள்ள வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் இப்படியான வீடுகளில் எந்த விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நுழையாது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல அதிர்வுகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் அவர்கள் மென்மேலும் மகிழ்ச்சியோடும் ஆரோக்கியத்தோடும் முன்னேற்றத்தோடும் காணப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய வீடுகளில் இந்த ஜன்னல்கள் கூட திறக்கப்படாமல் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கெட்டதுங்க. தெய்வ நடமாட்டம் இருக்கிறத தடுக்கிறதுக்கான ஒரு வழி அப்படின்னு இதை சொல்லலாம். எந்த ஒரு வீடு பஞ்சபூத சக்திகளும் உள்ளே வந்து எளிதில் வெளியே போகுமாறு அமைக்கப்படுகிறதோ அந்த வீட்டில் கண்டிப்பாக தெய்வீக நறுமணம் கமழும் அப்படின்னு சொல்லலாம். சிறிய வீடாக இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் ஜன்னல் கதவுகளை திறந்து தான் வைக்கணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்நாற்றம் அப்போ தான் வெளியேறும். பூஜை அறையில் குங்குமம், அத்தர், விபூதி, ஜவ்வாது போன்ற வாசனை மிகுந்த பொருட்களை பயன்படுத்துங்க. அது ரொம்ப நல்லது.
நம்ம வீட்டை கோயில் போன்ற ஒரு உணர்வை நம்ம ஏற்படுத்தி வைக்கணுங்க. கோவில்களில் எப்போதுமே நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க காரணம் அங்கே இருக்கக்கூடிய நறுமண பொருட்கள் அப்படிங்கிறது முக்கியமாக சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இசைக்கக்கூடிய மங்கள ஒலிகள், அது மட்டும் இல்லாமல் நான் அங்கே வந்து கொடுக்கக்கூடிய அந்த மந்திர ஒலிகள் அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக அது நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கும். அதுபோல் அனைவரும் வீட்டில் மங்கள ஓசைகளும் இனிய வார்த்தைகளும் பேசுறது நல்லதுங்க. அதே போல் அசுபமான அநாகரிகமான வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வம் தங்காது, தெய்வம் அந்த வீட்டுக்கு வராது. அங்கு வறுமை தான் தாண்டவமாடும், வருமான தடை ஏற்படும். நல்ல சொற்களை பேசி வீட்டை நறுமணமிக்க கோவிலாக நம்ம வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி இருக்கக்கூடிய வீட்டில் தெய்வீக நடமாட்டம் இருக்கிறத நிச்சயமாக நம்மளால் உணர முடியுங்க. இந்த வீட்டில் எதுவுமே செய்யாவிட்டாலும் அங்கு ஒரு நல்ல வாசம் வீசும். இதை வைத்தே உங்களுடைய வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் எதுவும் செய்யாமல் இருந்தால் கூட உங்கள் வீட்டில் துர்நாற்றம் வீசினா அந்த இடத்துல எதிர்மறையான ஆற்றல் அதிகரித்து இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். எப்போதுமே இருள் சூழ்ந்த நிலையில் வீட்டை வைத்து இருக்காதீங்க. அழுக்கு துணி, ஈரத்துணி போன்றவற்றை சேகரித்து வைக்காதீங்க. அவ்வப்போது அதை என்ன செய்யணுமோ அதை செஞ்சு அப்புறப்படுத்திடுங்க. தண்ணீர் தேங்க விடாமல் பார்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணீர் செலவழிக்கக்கூடிய வீட்டில் கண்டிப்பாக தெய்வ நடமாட்டம் குறையும். அதனால் அதிகமாக தண்ணீர் செலவு செய்யாதீங்க. அதுபோல் நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது, அதாவது மகாலட்சுமியை நாம் வீட்டுக்கு வரவழைக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் நம்ம வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் மகாலட்சுமி கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. ஆனால் தெய்வங்கள் நம்மளுடைய வீட்டுக்கு எப்போதும் இருந்து கொண்டு தான் இருக்கும். குறிப்பாக இரவு மற்றும் அதிகாலை வேளையில் தெய்வங்களுடைய நடமாட்டம் எப்போதுமே அதிகமாகத்தான் இருக்கும். இந்த சமயத்தில் நம்மளுடைய வீட்டில் நாம் கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள் தான் தெய்வ சக்தியை விரும்பி நம்மளுடைய வீட்டில் இருக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உரிய நாளாக கருதப்படுது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி நம்ம வீடு தேடி வர வேண்டும் அப்படின்னா முந்தைய நாளான வியாழக்கிழமையே நம்ம வீட்டில் சில விஷயங்களை நாம் செஞ்சு வைக்கணும். எப்படி நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினரை வரவேற்க அவர்கள் வருவதற்கு முன்பதாகவே நாம் வரவேற்க தயாராகி விடுவோமோ அதே போல் மகாலட்சுமியையும் வரவேற்கணும். நாம் இந்த விஷயங்களெல்லாம் செய்யறது ரொம்ப நல்லது. வீடு முழுவதையும் வியாழக்கிழமை அன்னைக்கே சுத்தம் செய்து பூஜை அறையை சுத்தம் செஞ்சிடணும். வெள்ளிக்கிழமை பூஜைக்கு தயாராகுங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை மனநிறைவோடு நம்ம வீட்டுக்கு வருகை தர வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு மட்டுமல்ல, தினந்தோறும் இரவு நேரத்தில் சமையல் அறையில் எச்சில் பாத்திரங்கள் கட்டாயமாக இருக்கக்கூடாது. முடிந்தவரை எச்சில் பாத்திரத்தை சுத்தம் செஞ்சுட்டு அதன் பின்பு தூங்க செல்வது நம்ம வீட்டுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு சமையலறை, சமையல் மேடை மற்றும் அடுப்பை சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்கும பொட்டை வச்சிருது ரொம்ப சிறப்பு. அதே போல் குறிப்பாக அடுப்பு, உப்பு ஜாடி, அஞ்சரை பெட்டி, அரிசி கொட்டி வைக்கக்கூடிய பாத்திரம், அரிவாள் மனை அல்லது கத்தி, இந்த பொருட்கள் எல்லாம் கட்டாயமாக மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு பார்க்குறது ரொம்ப நல்லது. இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதேனும் பொருட்களுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கணும் அப்படின்னு இஷ்டம் இருந்தால் கூட தாராளமாக வச்சுக்கலாம். மகாலட்சுமி விரும்பி வாசம் செய்கிறதா சொல்லப்படக்கூடிய கல்லுப்பு, அரிசி, பருப்பு, புளி இது போன்ற பொருட்கள் வைத்திருக்கக்கூடிய பாத்திரம் எப்போதுமே காலியாக இல்லாமல் பார்த்துக்கணும். ஒருவேளை நீங்கள் அவற்றை கழுவி சுத்தம் செய்வதாக இருந்தால் வியாழக்கிழமையே செய்து மறுநாள் வர காத்திருக்காம உடனடியாக அவற்றை நிரப்பி வச்சிடுங்க. சமையல் அறையில் சமையலுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய அரிசி, பருப்பு போன்ற பொருட்கள் ஆங்காங்கே சிந்தி சிதறி கிடக்காம பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு வீட்டில் கடவுள் குடிக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நம்ம நிறைய அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்கலாங்க. அந்த வகையில் முக்கியமாக அந்த வீட்டில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை வச்சு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் குறிப்பாக சில பேர் நடந்து கொண்டு இருக்கும்போதே காலில் கல் தடுக்கி ரத்தம் வரும். பெண்களுக்கு காய்கறி வெட்டும் போதோ அல்லது சாதாரணமாக வேலை செய்து கொண்டிருக்கும் போதோ காயம் ஏற்படும். நிலைவாசல் கதவுல தலை இடிச்சுக்குவாங்க. வீட்டின் குடும்ப தலைவருக்கு கட்டை விரல் அடிக்கடி காயம் ஏற்படலாம். இப்படியெல்லாம் நடந்தா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வம் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்துகிறது அப்படின்னு அர்த்தம். காரணம், குலதெய்வம் நம்மளுடைய நிலைவாசல்ல வசிக்கிறது அப்படின்னு அர்த்தப்படுது. அதே போல் நமக்கு யாரும் செய்வனை செய்து விடக்கூடாது அப்படின்னு நம்ம வீட்டுக்குள்ளே நாம் எந்த தீய சக்தியும் நுழைந்து விடக்கூடாது என்பதற்காக சில குலதெய்வம் நம்மளுடைய வீட்டினை காத்து கொண்டு இருக்கிறது. மேலும் சில அறிகுறிகள் செய்வினை இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்தும். சிலருக்கு மாடுகள் கனவுகளில் வர்றது, நம்மளுடைய வீட்டுக்குள்ள காளை மாடு நுழைவது போல கனவு வந்தால் ஏதோ கெட்ட சக்தி வீட்டுக்குள் இருக்கிறது அப்படின்னு உணர்த்துது. பல்லி, காகம் இது ரெண்டுமே இறை சக்தி மிக்கது. பல்லிகளினுடைய சத்தம் நல்லதை சொல்லும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் பல்லி நடமாட்டமே இல்லை என்றால் அந்த வீட்டில் கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்தியினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே போல் பல்லிகள் நம்ம வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல இறந்து கிடந்தா அது நம்மை காப்பாற்றுவதற்காக தனது உயிரை தியாகம் செய்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளலாம். அதே போல் வீட்டு பக்கம் காகமே வராமல் இருக்கிறதும் சில அபச குணங்களை குறிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. சாம்பிராணி வாசமற்று போவது நம்ம வீட்டில் ஏதோ ஒரு தீய சக்தியினுடைய ஆதிக்கம் இருப்பதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் திடீரென நோயினால் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பது, ஆடு, மாடு, கோழி, நாய், பூனை போன்றவைகளை வளர்க்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய செய்வினை கோளாறுகள் வளர்ப்பு பிராணிகளை தாக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக ஆன்மீகத்தில் சொல்லப்படுது. வளர்ப்பு பிராணி உயிரிழப்பது நம்மளுடைய மனதிற்கு கஷ்டத்தை தரக்கூடியது தான். இருந்தாலும் நம்மை காக்க அந்த வாயில்லா ஜீவன் உயிரை தியாகம் செய்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்படி ஒரு வீட்டில் நல்லது கெட்டது இருக்கிறதுக்கு நாம் எந்தெந்த வழியில் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் ஒரு வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா, கெட்டது இருந்தால் என்ன மாதிரியான அறிகுறி இருக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.